তোর বাবা, তোর বাবা, তোর বাবা চোর, জাহাঙ্গীরের অবৈধ সন্তান।
வணக்கம் தோழர்களே, வீடியோ பார்த்திருப்பீங்கல்ல, இதுதான் பீகாரின் அரசியல் நிலைமை. இந்த நிலைமைக்கு இடையில தான் எக்ஸிட் போல் அப்படின்னு முந்தா நாள் பாஜகவுக்காக கோடி மீடியாக்கள் உருட்டி விட்டு இருந்தாங்க. நேத்து டிபி லைவ் அப்படின்ற ஒரு நிறுவனம் ஒரு அதிரடியான ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டு மொத்த பாஜக அண்ட் நிதிஷ்குமாருடைய கும்பலை கதற விட்டுருக்கு அப்படின்னு பார்க்கலாம். என்ன நடந்துட்டு இருக்கு பீகார் தேர்தல் உங்களுக்கு தெரியுங்க. நம்ம அணு அணுவா பீகார் தேர்தலை பத்தி பேசியிருக்கோம். ஏன்னா இந்தியாவுல மாற்றம் வரணும்னு நினைக்கிற ஒரு கூட்டம் தான் நம்ம. அப்ப எல்லா வீடியோக்களையும் தேடி தேடி உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அது காரணம் என்னன்னா, இங்க ஒரு மாற்றத்தை நோக்கி மக்கள் பயணிக்கிறாங்க, அதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் தான். இப்ப எடுத்த உடனே ரெண்டு வீடியோ போட்டோம். அதுல என்ன சொல்லுது? பாஜக ஊழியர்கள் அல்லது பாஜக வேட்பாளர்கள் வருகிற போதெல்லாம் மக்கள் கூட்டத்துல நின்று நீ ஓட்டு திருடே, நீ ஓட்டு திருடே, நீ சேர் திருடே, நீ எங்ககிட்ட ஓட்டு கேட்காத என்று சொல்லுவதை நம்ம பார்த்தோம். அதே போல பாஜக கும்பலினுடைய வேட்பாளர்களை அடிச்சு ஓட விட்டதை பார்த்தோம். அவருடைய பேனர்லாம் கிழிச்சு தூக்கி எறிஞ்சதை பார்த்தோம். சிராஜ் பாஸ்வான், ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களுடைய பையன், ஒன்றிய அமைச்சர், ஒன்றிய அமைச்சர்னும் பார்க்காம ஒரு கட்சியினுடைய தலைவர்னும் பார்க்காம போட்டு பொளந்து உசுர் பயத்தை காட்டி அனுப்பி விட்டாங்க. நீங்க அதையும் பார்த்திருப்பீங்க. இப்படி எக்கச்சக்கமா ஒருத்தர்லாம் சாஷ்டாங்கமா சகதியில விழுந்து காலில் விழுந்து ஓட்டு கேட்டாரு பாஜக வேட்பாளர், அதையும் நீங்க பாத்தீங்க. அப்ப இதுதான் நிலைமை. உண்மையான நிலைமை என்ன? பீகார்ல ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். எங்களுக்கு கல்வி வேணும், எங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும், ஒரு சமூக நீதியான வாழ்க்கை வேணும், சுயமரியாதை வாழ்க்கை வேணும். இதுதான் மக்கள் நினைக்கிறாங்க. அதற்கான வெளிப்பாடுதான் இது. கடைசி பிரச்சார கூட்டத்தின் போது தேஜஸ்வி யாதவ் பின்னாடி ஒரு மிகப்பெரிய லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு போன அந்த பெரிய பேரணியை கூட நம்ம பார்த்தோம். அப்ப இந்த கள நிலவரம் இப்படி இருக்கும்போது பாஜகவினுடைய கோடி மீடியாக்கள் வேறொரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். எதுக்குயா, எதுக்கு பொய் சொல்லணும்? ஏன்னா கோடி மீடியாக்கள் ஒரு பொய்ய சொல்றாங்க அப்படின்னா அந்த பொய் பாஜக சொல்லி இருக்கிற அஜெண்டாவில இருக்கிற பொய். அஜெண்டான்னு என்ன? அவங்க ஒரு திட்டம் வச்சிருக்கிறாங்க பாஜக காரங்க. அவங்க திட்டம் என்ன? இவங்க எல்லாம் எழுதிட்டாங்க பாருங்க, அந்த சீட்டை நாங்க ஜெயிச்சிட்டோம். எப்படி ஜெயிக்க முடியும் மக்கள் ஓட்டு போடாம? நாங்க தான் ஓட்டு பெட்டியை திருடினோம்ல, அந்த வீடியோவும் பார்த்தோமா? நாங்க தான் ஓட்டு பெட்டியை மாத்தி வச்சோமே, அந்த வீடியோ பார்த்தோமா? நாங்க தான் ஆறே முக்கால் ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு எட்டே முக்காலுக்குள்ள பதினஞ்சு பர்சன்டேஜ் ஓட்ட போட்டோமே. எங்கங்க நடக்கும்? ஒரு மணி நேரத்துல பதினஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு போட்டிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி சாயந்தரம் அஞ்சு டு ஆறு அடிச்சிருக்காங்க போட்டு. இவ்வளவு பண்ணி நாங்க ஜெயிக்க போறோம், அப்ப நாங்க ஜெயிக்க போறோம், நாங்க ஓட்ட திருடிட்டோம், நாங்க சேர திருடிட்டோம், இது நாங்களா சொன்னா சரியா இருக்காது, கோடி மீடியாக்களை வச்சு முதல்ல பரப்புரையை செஞ்சிருவோம், நாங்க தான் ஜெயிப்போம்னு முதல்ல மக்கள்கிட்ட பரப்பி விடுவோம், அதுக்கப்புறம் அந்த திருட்டை செஞ்சா இது திருட்டு மாதிரி தெரியாது நம்புறானுங்க. நமக்கு திருடங்க மொழிய பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவோம். அதுவும் கையும் களவுமா சிக்கி பல இடங்கள்ல திருடி சேருக்கு வந்ததை நம்ம ஆதாரப்பூர்வமாக பல தகவல்கள் நமக்கு தெரியும். எனவே இவர்களுடைய இந்த உள்ளடி வேலையெல்லாம் நம்ம மண்டையில நிக்காதே, மக்களும் ஏத்துக்க மாட்டாங்கன்றத பார்க்கணும். ஒரு கவர் எடுத்துக்கிறது, ஐநூறு ரூபா உள்ள வைக்கிறது, ரெண்டாவது நம்பர்ல எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேக்குறது, இந்த கூத்து அங்க நடந்திருக்கு பாருங்களேன்.
இல்ல.
பாத்தீங்கல்ல, ஒரு ஐநூறு ரூபாய கொடுத்து ஓட்டை வாங்குறதுக்கு எவ்வளவு வேலை பாக்குறாங்க. இது ஒரு பக்கம் நடந்திருக்குங்க. ஆனா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, டிபி லைவ் என்கிற நிறுவனம் முக்கியமான கருத்து கணிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கு. அது ரொம்ப பரபரப்பாக நேற்று முழுவதும் பேசப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு. அதுல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, பாஜக கும்பல் மண்ணை கவ்வும், இந்தியா கூட்டணி போற போக்குல அடிச்சு அசால்ட்டா நூத்தி நாற்பத்தி அஞ்சு சீட்டை ஜெயிச்சு ஆட்சிக்கு வருவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இவங்களை நம்பலாமா? முத டிபின்னு ஒரு ஒரு லைவ்ன்ற ஒரு அமைப்பு, இவங்க திடீர்னு எல்லாருக்கும் மாறா ஒரு கருத்து கணிப்பு போடுறாங்க, இவங்க நம்பலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது ரெண்டு சேனல் வந்து கிட்டத்தட்ட கரெக்டா சொன்னாங்க. ஒன்னு சி ஓட்டர்ஸ், இன்னொன்னு இவங்க. இது நம்ம பலமுறை பற்றி பேசியிருக்கோம். சி ஓட்டர்ஸ் என்ன சொன்னாங்க, இருநூத்தி நாற்பது வரையும் தான் வரும். இவங்களும் என்ன சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு சீட்டு ஜெயிப்பாரு, முன்னூத்தி தொண்ணூறு, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி அறுபதுன்னு போட்டுட்டு இருந்தானுங்க கோடி மீடியாக்கள். ஆனா இந்த டிபி லைவ் வந்து அன்னைக்கும் நூத்தி நாற்பத்தி ஒன்னு வரைக்கும் தான் இவங்களால ஓட்டு வாங்க முடியும், இவங்க வாங்கக்கூடிய சீட்டு நூத்தி நாற்பத்தி ஒரு வரைக்கும் தான் இருக்கும் அப்படின்னாங்க. அவங்களும் அவ்வளவு உள்ளடி வேலை பார்த்தாங்க. என்னைக்காவது எம்பி சீட்டு அன்ன போஸ்டா வந்திருக்கா? எதிரில் இருக்கிற அத்தனை பேரையும் மிரட்டி கடத்தி அன்ன போஸ்டா வந்தானுங்க. ஏராளமான உள்ளடி வேலை பார்த்து நிறைய பேர் ஜெயிச்சாங்க. அறுபத்தி ஏழு சீட்டை திருடி மோடி ஆட்சிக்கு வந்தாரு. இது நம்ம சொல்லல, நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இணையர் பரகல பிரபாகரன் பல முறை மேடைகளிலும் எழுத்துக்களிலும் சொல்லிட்டார். சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னா, மோடியே தோக்குற பீஸா இருந்தாரு. தொடர்ந்து நான்கு சுற்றுகள்ல பின்னடைவுல இருந்தவர், முப்பதாயிரம் வாக்குகளுக்கு பின்னாடி இருந்தவர். திடீர்னு தேர்தல் ஆணைய வெப்சைட் ஆஃப் ஆகுது. இந்த பக்கம் அப்படியே டப்புன்னு அவர் மேல போறாரு. ரெண்டரை மணி நேரம் கழிச்சு தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட் ஓபன் பண்ணும்போது ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சதா காட்டுறாங்க.
இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த கும்பல் பண்ண அயோக்கியத்தனம். ஆனா இதுல கூட ரெண்டு மூணு சேனல் வந்து ரெண்டு மூணு அமைப்புகள் வந்து கரெக்டான கிட்டத்தட்ட சரியான ஒரு கருத்து கணிப்பை செய்திருந்தார்கள். இங்க பீகார்ல மிகப்பெரிய அளவுல மக்கள் எழுச்சி அடைஞ்சிருக்கும் போது, கள நிலவரம் வேறாக இருக்கும் போது, இவங்க இங்கேயும் பல கருத்து கணிப்புகளை முன்னாடி திணிக்கிறாங்க. அதுல ஒரு கருத்து கணிப்பு சொல்லிச்சு பாருங்க, அப்பட்டமா இவங்க பொய் சொல்றாங்கன்றதுக்கு அந்த கருத்து கணிப்பு உதாரணம். ஆக்சிஸ் my India அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க ஒரு நிறுவனம். அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணிக்கும், அதாவது congress கூட்டணிக்கும் பாஜக கூட்டணிக்கும் வெறும் ரெண்டு பர்சன்டேஜ் தான் வாக்கு வித்தியாசம் இருக்குமா. வெறும் ரெண்டு பர்சன்டேஜ் வாக்கு தான் வித்தியாசம் தேர்தல்ல. உங்களுக்கு மிகவும் பிடித்த முதலமைச்சர் யார் அப்படின்னு மக்கள்கிட்ட நாங்க கருத்து கணிப்பு கேட்டோம். அப்ப மக்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தேஜஸ்வி தான் எங்களுக்கு பிடித்தமான முதலமைச்சரா கேண்டிடேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேஜஸ்வி யாரு? congress கூட்டணியில இருக்கிறவர், லாலு பிரசாத்தினுடைய மகன். இவர் தான் முதலமைச்சரா வரணும்னு நாற்பத்தி நாலு சதவீதம் பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. நிதிஷ்குமாருக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இப்ப நான் என்ன கேக்குறேன், போற போக்குல மக்கள் தனக்கு பிடித்த முதலமைச்சர் கேண்டிடேட்ஸ் யார் அப்படின்னு கேட்ட நாங்க தேஜஸ்வின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா பாஜக ஜெயிக்குமா? என்னய்யா, தேஜஸ்வி தான் பிடிக்கும்னா அவருக்கு தானே ஓட்டு போடுவோம். ஆனா தேஜஸ்வி பிடிக்கும், நாங்க நிதிஷ்க்கு ஓட்டு போடுவோம் இருக்குமா? அப்ப இவங்க எடுக்கிற கருத்து கணிப்புல என்ன இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு? முன்னுக்கு பின் முரண்பாடா இருக்கு. நூத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி நாற்பது வரைக்கும் பாஜக ஜெயிச்சிருமா, பாஜக கூட்டணி நூத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி நாற்பது வரைக்கும் பாஜக ஜெயிச்சிருமா. தொண்ணூத்தி எட்டு சீட்ல இருந்து நூத்தி பதினெட்டு சீட்டு வந்து congress ஜெயிக்குமா. இது இவங்களுடைய கருத்து கணிப்பு நேத்து வெளியிட்டது. ஆனா முதலமைச்சரை யார பிடிக்குமா? தேஜஸ்விய பிடிக்குமா. ஆனா ஓட்டு யாருக்கு போடுவாங்களாம்? பாஜகவுக்கு போடுவாங்களாம். உங்க கருத்து கணிப்பே முரண்பாடா இருக்கீங்க, முன்னுக்கு பின் முரண்பாடா இருக்கீங்க உங்க கருத்து கணிப்பே. அப்ப நீங்க டேபிள் ஒர்க் பண்ணிட்டு வந்து இங்க பேசிட்டு இருக்கீங்கன்னு தானே அர்த்தம். இதுக்கு இடையில தான் இந்த டிபியோடைய கருத்து கணிப்பு வைரல் ஆயிருக்கு நேத்து. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜக பாஜக கூட்டணி என்டிஏ கூட்டணி தொண்ணூத்தஞ்சுல இருந்து நூறு இடங்களை பிரிக்கும். தொண்ணூத்தஞ்சுல இருந்து நூறு இடம் கிடைக்கும் இந்த என்டிஏ கூட்டணிக்கு, பாஜக கூட்டணி. பாஜக கூட்டணி அங்க மெஜாரிட்டி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. பாஜக மெஜாரிட்டி வரவே வராது, வாய்ப்பே இல்லை. ஆனா வராட்டினாலும் அவங்க ஆட்சி அமைப்பானுங்க. அவங்க எப்படியாலும் நமக்கு தெரியும். கோவாவெல்லாம் ரெண்டு சீட்டு ஜெயிச்சுட்டு பத்து பேரை விலைக்கு வாங்கி கோவாவில ஆட்சி அமைச்ச கூட்டம் இது. மேகாலயாவில ஓட்ட திருடி, இன்னும் சொல்ல போனா எம்எல்ஏக்களை அப்புறம் விலை கொடுத்து வாங்கி ஆட்சி அமைக்க போகும்போது உள்ள வந்து அடிச்சு நீதிமன்றம் அந்த மக்களை காப்பாத்துச்சு. இல்லைன்னா அங்கேயும் ஆட்சி இப்படி எல்லா வேலையும் பார்ப்பானுங்க. எம்எல்ஏவை காசு கொடுத்து வாங்குறதுன்னா உங்களுக்கு தெரியாதா என்ன? எதை வேணாலும் செய்வானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கேயே நூத்தி பதினோரு சீட்டு வரைக்கும் தான் எங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. இங்கேயே தொண்ணூத்தஞ்சுல இருந்து நூறு சீட்டு தான் கிடைக்குமா யாருக்கு? பாஜக கும்பலுக்கு. ஆனா இந்தியா கூட்டணிக்கு நூத்தி முப்பத்தி மூணுல இருந்து நூத்தி நாற்பத்தி நாலு வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நூற்று முப்பத்தி மூணு நூத்தி நாற்பத்தி நாலு வரைக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க எத்தனை சீட்டு இருக்கு மொத்தம்? பீகார்ல மொத்தம் சட்டமன்ற தொகுதிகள் எத்தனை இருக்கு? இருநூத்தி நாற்பத்தி மூணு. எத்தனை ஜெயிச்சா அங்க ஆட்சி அமைக்கலாம்? நூத்தி இருபத்தி ரெண்டு. இந்த ரெண்டையும் தாண்டி இருபத்தஞ்சு சீட்டு எக்ஸ்ட்ராவே congress கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு புள்ளி விவரம் சொல்லுது. அப்போ ஒரு விஷயம் நமக்கு நல்லா புரியுதுங்க, இங்கே ஆட்சி மாற்றத்துக்கு மக்கள் விரும்புறாங்க. ஊடகங்கள் எல்லாம் மோ கோடி மீடியாவா இருக்கு. இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையம் ரொம்ப ஹார்ட்ஃபுல்லா மனசார போய் பாஜகவுக்கு கொத்தடிமையா இருக்கு தேர்தல் ஆணையம். இவ்வளோ கண்டுபிடிச்ச பிறகும் வாயை மூடிட்டு உட்கார்ந்துருக்காரு ஞானேஷ்குமார், தேர்தல் ஆணையத்தின் அதாவது தலைமை தேர்தல் ஆணையர். இவ்வளவு சீட்டுங்க, விவி பேடோடைய சீட்டு அது பூரா கொட்டி கிடக்கு. ஒரு தேர்தல் ஆணையம் நேர்மையானதா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? உடனடியா தேர்தலை நிறுத்தி இருக்கணும். ஆனா நிறுத்தாது, அதெல்லாம் நடக்கத்தாங்க செய்யும் தேர்தல்ல அப்படின்ட்டு போகுது தேர்தல் ஆணையம். இப்ப தேர்தல் ஆணையம், பாஜக, அதன் உள்ளடி வேலை, ஓட்டு திருட்டு, இதையெல்லாம் தாண்டி மக்களுடைய ஜனநாயகம் ஜெயிக்குமான்னு பார்ப்போம். நாளைக்கு தான் ரிசல்ட்.